அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல் அத்தியாயம் ஒன்று பகுதி ஒன்று. ஒரு வழியாக கடைசியாய் நான் பிளாஸ்டரிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு, பிழைப்பனா என்ற பட்டியலிலிருந்து டாக்டர்கள் என்னை அகற்றிய பிறகு, நான் இனிமேல் எச்சரிக்கையாய் நடக்கலாம் என்று நர்சுகள் கண்களை உருட்டி அனுமதித்த பிறகு, நான் கிளம்பலாம் என்றும் கிளம்பிய பிறகு நேராய் ஒரு கிராமத்தில் போய் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார் மார்க்கஸ் கென்ட். ஆரோக்கியமான காற்று, அமைதியானதொரு வாழ்க்கை, ஒன்றும் செய்யாமல் இருக்கும் சூழ்நிலை, இவைதான் உங்களுக்கான பிரிஸ்கிரிப்ஷன் என்றார் அவர். உங்களுடைய சகோதரி உங்களை கவனிச்சுப்பா. நல்லா சாப்பிடுங்க, பேசாம தூங்குங்க, that's all. இனி என்னால் மறுபடியும் பறக்க முடியுமா என்று நான் அவரை கேட்கவில்லை. சில கேள்விகள் இருக்கின்றன. அவற்றுக்கு வரக்கூடிய பதிலை நினைத்து உருவாகும் பயத்தால் நாம் கேட்காமலேயே விட்டுவிடும் கேள்விகள் அவை. இவ்வகையில் வாழ்நாள் முழுவதும் இப்படியே நான் படுத்தே கிடக்க வேண்டியதுதானா என்ற கேள்வியை நான் கடந்த ஐந்து மாத காலமாக ஒரு முறை கூட கேட்கவில்லை. ஐயையோ, என்ன ஒரு கேள்வி! இப்படியெல்லாம் எங்க பேஷண்ட்டுகள் அதைரியப்படுத்துவதை நாங்க அனுமதிப்பதில்லை போன்ற பாசாங்கு பதில்கள் என்னை நிச்சயம் புண்படுத்திவிடும். ஆகவே நான் கேட்கவில்லை. அதனால் பாதகம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் நான் மொத்தமும் உடைந்து ஒரு ஜந்து போல கிடக்கவில்லை. என்னால் என் கால்களை அசைக்க முடிந்தது. அவற்றின் தயவால் நிற்க முடிந்தது. இறுதியாய் சில அடிகள் நடக்க முடிந்தது. நடைப்பழகும் ஒரு குழந்தையைப் போல என்னை கைத்தாங்கலாய் பிடித்து கொண்டு என் கால்களை தூக்கி வைப்பதில் கூட நர்சுகள் உதவியதை ஏதோ ஒரு வீரதீர சாகசம் போல நான் அனுபவித்தாலும், வெல், அதெல்லாம் பலகீனத்தாலும் பல நாட்கள் பயன்படுத்தாமலே விட்டு வைத்ததாலும் எல்லாம் கடந்துவிடும். நோயாளியை சரியாய் கணித்துவிடும் கூர்மையான டாக்டரான கென்ட் நான் கேட்காமல் விட்டு வைத்ததற்கு பதில் தந்தார். நீங்க முழுக்கவும் பழையபடி ஆகத்தான் போறீங்க என்றார் அவர். போன செவ்வாய்க்கிழமை வரை எங்களுக்கே கூட நம்பிக்கை இல்லை. ஆனா இப்ப நிச்சயப்படுத்தி சொல்றேன், உங்களால முடியும். ஆனா ஒண்ணு, இது ஒரு நீண்ட பிசினஸ் ஆக இருக்க போகுது. மிகவும் நீளமான மற்றும் அசதி ஏற்படுத்திவிடும் பிசினஸ். நரம்புகள் மற்றும் தசைகள் ஆகியவற்றிற்கான சிகிச்சை என்றால் அதற்கு மூளை ஒத்துழைப்பு தந்தாக வேண்டியிருக்கும். பொறுமை இல்லாம நடந்துக்கிட்டாலோ அல்லது சோம்பேறித்தனமா விட்டுட்டாலோ மறுபடியும் பழைய நிலைமைக்கே போயிடுவீங்க. அவசரப்பட்டுடாதீங்க. இதோ சீக்கிரம் ஓடிடுறேன்னு கிளம்பிடாதீங்க. அதெல்லாம் இந்த ஆஸ்பத்திரி படுக்கைக்கே உங்களை சடுதியில் கொண்டு போட்டுடும். ஸோ இனிமே நீங்க வாழ்க்கையை ஈஸியாகவும் வேகம் இல்லாம மெதுவாகவும் எடுத்துக்கணும். உங்க உடம்பு குணமடையணும் என்பது கிடையாது இப்ப முதன்மை பிரச்சனை. நெடுநாட்களுக்கு உங்களை வலுவான மருந்துகளின் பிடியில் வைக்க வேண்டிய அவசியம் இருந்ததால் உங்களுடைய நரம்புகள் அனைத்தும் பலகீனம் அடைந்திருக்கு. அவை முறுக்கேறணும். இந்த ஒரு காரண காரணத்துக்காக தான் உங்களை நான் ஏதோ ஒரு கிராமத்துக்கு போக சொல்வதே. ஒரு வீட்டை எடுத்துக்குங்க, லோக்கல்ல குழப்பங்களை பங்கெடுத்துக்குங்க. கிராமத்து புரளிகள், கிசுகிசுக்கள், ஊழல்கள் இதெல்லாம் அங்கே உங்களை சுற்றி இருப்பவர்கள் மீது அக்கம் பக்கத்தார் மீதும் வெறித்தனமான ஒரு ஈடுபாட்டையும் துளைத்தெடுக்கும் இன்ட்ரெஸ்டையும் உருவாக்கிங்க. இன்னும் தெளிவா ஆலோசனிக்கணும்னா கண்ணு கெட்டிய தூரம் வரை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லாத உலகத்தின் ஒரு பகுதியை தேர்ந்தெடுக்கணும். நான் சொல்வேன். நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன். அப்படிப்பட்ட ஒரு பகுதியை நான் ஏற்கனவே நினைச்சு வச்சிருக்கேன் என்றேன். வேண்டப்பட்டவர்கள் கூட்டம் ஓடோடி வந்த கண்களையும் மூக்கையும் சிந்திக்கொண்டு காட்டும் இரக்கத்தை விட அதிக வேதனை அடிப்பட்ட ஒருத்தனுக்கு இருக்கவே முடியாது என்பது எனது கருத்து. ஆக நானும் ஜோனாவும் வீட்டு தரகர்களின் பட்டியலிருந்து பிரிட்டன் முழுவதையும் சலித்தெடுத்து லிம்ஸ்டிகா பகுதியில் இருக்கும் லிட்டில் பார்ட்ஸ் வீட்டினை போய் பார்த்து வரலாம் என்று சிபாரிசு செய்தோம். லிம்ஸ்டிகா பகுதிக்கு நாங்கள் இதுவரை போனதே கிடையாது மற்றும் அங்கு பக்க அக்கம் பக்கத்தில் எங்களுக்கு ஒருத்தரையும் தெரியாது. ஆகிய இரு காரணங்களால் செய்த தேர்வு இது. லிட்டில் பார்சனை ஜோனா பார்த்ததும் அதுதான் நாங்கள் வேண்டிய வீடு என்று உடனடியாக முடிவு கட்டிவிட்டாள். சதுப்பு நில பகுதி வரை நீளும் சாலையில் லிம்ஸ்டாக்கிலிருந்து அரை மைல் தள்ளி அமைந்திருந்தது லிட்டில் பார்ட்ஸ் வீடு. அது ஒரு வெள்ளை நிற சிறு வீடு. வாசலில் மங்கி போயிருந்த பச்சை நிறத்தில் வராண்டா ஒன்றிருந்தது. புதர்கள் செறிந்திருந்தன. பிரதேசத்தின் அமைதியான காட்சி தெரியும்படியும் இடப்புறத்தில் லிம்ஸ்டாக்கின் சர்ச் அமையும்படியும் வீடு இருந்தது. பார்ட்டன் என்னும் குடும்பத்தில் ஒரு சில பெண்களுக்கு சொந்தமாய் இருந்துள்ளன லிட்டில் பார்ட்ஸ். அக்குடும்பத்தின் இளையவரான மிஸ் எமிலி மட்டுமே எஞ்சியிருந்தார். மிஸ் எமிலி வசீகரமான முதியவர். தனது வீட்டினை அசாத்திய சுத்தமாய் வைத்திருந்தார். தனிந்த மன்னிப்பு கோரும் தோணியில் குரலை அமைத்து கொண்டு தனது வீட்டை வாடகைக்கு விட்டதே கிடையாது என்று ஜோனாவிடம் விளக்கினார் அவர். அப்படி வாடகைக்கு விடக்கவும் நினைத்ததே இல்லை என்றும் சொன்னார். ஆனா பாருங்க, இப்பெல்லாம் மாறி போயிடுச்சு. வரியெல்லாம் கெடுபிடியாயிடுச்சு. கிடைக்கும் ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு காட்டணும். எனக்கு இருக்கும் சேமிப்பு மற்றும் ஷேர்கள் தான் எப்போதும் பாதுகாப்பானது என்பது போல கருத்து. அப்கோர்ஸ் இவற்றில் சிலவற்றை பேங்க் மேனேஜரே சிபாரிசு செஞ்சார். ஆனா அதனாலெல்லாம் இப்ப பெரிய வரவு கிடையாது தெரியுமா? அதுல ஒரு ஷேர்கள் அயல் நாட்டுடையது. இது ஒரு பெரிய கஷ்டம்.
அயல்நாட்டு ஷேர்களை பணமாக்குவது பெரிய சிரமம். ஓகே, நீங்க வந்த விஷயத்தை பேசுவோம். நீங்க பார்க்க நல்லவங்களா தெரிவதால சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. முன்பின் தெரியாதவங்களுக்கு வீட்டை வாடகை தருவதை யாரும் சட்டுன்னு விரும்புவதே கிடையாது. ஆனா உங்களை பார்த்ததுமே நீங்க இங்கே இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சி ஆரம்பிச்சிட்டேன். இளையவர்களுடன் இருப்பது தேவைதான் இல்லையா? ஆ, சொல்ல மறந்துட்டேனே, ஆண்கள் இங்கிருப்பதில் எனக்கு இஷ்டம் கிடையாது. இக்கட்டத்தில் என்னை பற்றிய விவரங்களை ஜோனா உடைக்க வேண்டியதாயிற்று. ஹோ டியர், அப்படியா? என்ன துரதிர்ஷ்டம்! பறக்கும்போது விபத்தா? இந்த காலத்து பசங்களுக்கு பயமே கிடையாது. ஐயோ பாவம், இன்னமும் அவர் படுத்த படுக்கையாவா இருக்கிறாரு? ஓர் ஆணாகிய என்னை பற்றி அறிமுகம் அந்த முதியோருக்கு சங்கடத்தையே தராததாய் ஆனது. மிஸ் எமிலி பயப்படுவதைப் போன்ற அஜானுபாகுவான சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவனாய் நான் இருக்கக்கூடாது. நான் புகை புகைப்பிடிப்பேனா என்று பட்டென்று கேட்கிறார் அவர். ஒரு புகைப்போக்கியைப் போல என்கிறீர்களா ஜோனா? அப்படி பார்க்க போனால் என்றாள் அவள். நானும் ஒரு முடித்திருக்கிறாள். அப்கோர்ஸ் அப்கோர்ஸ், நான் தான் ஒரு முட்டாள். காலத்திற்கேற்றாற் போல நான் மாறல. என் சகோதரிகள் அத்தனை பேரும் என்னை விட மூத்தவர்கள். நினைச்சு பாருங்க, என் அம்மா தொண்ணூத்து தொண்ணூத்தி மூணு வயசு வரை இருந்தாங்க. அது வரைக்கும் என் வேலைகளை தானே செஞ்சுக்கிட்டு பிரமாதப்படுத்துவாங்க. எஸ் எஸ், இப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் புகைப்பிடிக்கிறாங்க. ஒரே ஒரு சிரமம், இந்த வீட்டில் ஆஸ்ட்ரே கிடையாது. இதற்கு ஜோனா, நாங்க கையோட நிறைய ஆஸ்ட்ரே கொண்டு வந்துடுறோம் என்று பதில் சொல்லியிருக்கிறாள். கூடவே ஆங்காங்கே சிகரெட் துண்டை போட்டு வெப்போன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க என்றால் ஆறுதல் தந்திருக்கிறாள். அப்படி துண்டு சிகரெட் இங்கும் அங்கும் சிதறி கிடப்பது எனக்கே கூட பிடிக்காது. ஆக இருபுறமும் பிடித்து போயிற்று. ஆறு மாத காலத்துக்கு என்றும் தேவைப்பட்டால் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து கொள்வோம் என்றும் லிட்டில் பார்ட்ஸ் வீட்டினை நாங்கள் வாடகைக்கு எடுத்துக்கொண்டோம். தான் ஒரு பழைய தோழியின் வீட்டுக்கு போகப் போவதாகவும் அது ஜோனாவுக்கு இன்னும் வசதியாக அமையும் என்றும் சொல்லியிருக்கிறார் மிஸ் எமிலி பார்ட்டன். என் நம்பிக்கைக்குரிய பிளாரன்ஸ் எங்களுடைய பதினைந்து வருடங்கள் இருந்த பிறகு கல்யாண கட்டிக்கிட்டவ. அற்புதமான ஒரு பொண்ணு. அவ புருஷன் பில்டிங் பிஸ்னஸ் இருக்கான். ஹை ஸ்ட்ரீட்ல அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு இருக்கு. மாடியில ரெண்டு அறைகள். அவ எனக்கு ரொம்ப வசதியா இருக்கும். மேலும் நான் வருவதில் பிளாரன்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அனைத்துமே எங்களுக்கு திருப்திகரமாக அமைந்ததை போலானது. ஆக ஒப்பந்தத்தில் கையொப்பிட்டோம். நாங்களும் வந்து குடியமர்ந்தோம். மிஸ் எமிலியின் வேலைக்காரியான பேட்ரிட்ஜும் தொடர்ந்து அங்கேயே இருக்க ஒப்புக்கொண்டாள்.
பாதி ம மறை கழன்றது போல தோன்றிய ஒரு பெண்ணால் நாங்கள் கவனித்துக் கொள்ளப்பட்டோம். ஆயினும் அமெரிக்கியாய் இயங்கினாள் அப்பெண். மத்திய வயதை ஒட்டிய பேட்ரிட்ஜ் ஈடு இணையற்று சமைத்தாள். இரவில் நேரங்கழித்து சாப்பிடுவதால் அவளுக்கு சம்மதம் இல்லாவிட்டாலும் எங்களின் ஏனைய அனைத்திலும் அவள் ஒத்து வந்தாள். என் உடலில் பலம் கூட தேவையான அனைத்தையும் அவள் செய்து தர தயங்க மாட்டாள் என்றும் சொல்லும் அளவுக்கு நெருங்கி வந்தாள் அவள். லிட்டில் பார்ட்ஸ் இல்லத்தில் நாங்கள் பொருந்தி வாழ்ந்து வந்தபோது ஒரு நாள் மிஸ் எம்லி பார்ட்டன் வந்தார். கையில் சீட்டுக்கட்டுகளுடன். அவரைப் போலவே வக்கீலின் மனைவி மிஸ்ஸஸ் சிம்டிங்கும் டாக்டரின் சகோதரி மிஸ் கிரிப்பித்தும் பாதிரியாரின் மனைவி மிஸ்ஸஸ் டேனே கெல்த்ராப்பும் பிரியர் எண்டில் வாழும் மிஸ்டர் பை ஆகியோரும் அவ்வப்பொழுது வர ஆரம்பித்தார்கள். ஜோனாவுக்கு கொண்டாட்டமாய் போனது. ஆச்சரியம் அடைந்த அவள் சொன்னாள், சீட்டு விளையாட என்று மக்கள் வீடு தேடி வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. குழந்தை, அப்படின்னா உனக்கு கிராமத்தை பற்றி ஒன்றும் தெரியலேன்னு அர்த்தம். முட்டாள் மாதிரி பேசாதே. நிறைய பேரோட வார இறுதி நாட்கள்ல புதர் சூழ்ந்த கிராமங்கள்ல நான் தங்கியிருக்கேன். ஜோனாவை விட நான் ஐந்து வருடம் மூத்தவன். குழந்தையாய் இருந்த போதுதான் நான் இருந்த கிராமம் பற்றி என்னால் ஞாபகப்படுத்தி முடிந்தது. கசமுசாவென்று அழுக்கேறி கிடக்கும் எங்களுடைய பெரிய வெள்ளை வீடு, அதன் பின்னால் நதி தீரும் வரை நீளும் வயல் என எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்தி கொள்ள முடிந்தது. தோட்டக்காரனுக்கு தெரியாமல் பறித்த கனிகள், காய்கள், வெள்ளை சிராய்களின் வாசம், குறுக்கே போன ஆரஞ்சு பூனை, வைக்கோலை எத்தி எத்தி ஓசை எழுப்பும் குதிரை. ஆனால் எனக்கு ஏழு வயதும் ஜோனாவுக்கு இரண்டு வயதும் ஆனபோது லண்டனில் இருந்து ஒரு ஆன்டியுடன் வாழ்வதற்காக நாங்கள் அங்கு குடிபெயர்ந்து விட்டோம். அதற்கு பிறகு கிறிஸ்துமஸும் புத்தாண்டும் இன்ன பிற கொண்டாட்டங்களுக்கும் தியேட்டர்களிலும் ஓட்டல்களிலும் பொது இடங்களிலும் முடிந்து போயின. அதுவே வழக்கமாகவும் ஆயிற்று. இதெல்லாம் நினைவில் ஓட நான் எந்த அளவுக்கு இப்போது பிரயோஜனமற்று கிடக்கிறேன் என்ற சிந்தனையுடைய ஜோனாவிடம் சொன்னேன், உனக்கு இந்த கிராமத்து ஏணி வச்சாலும் எட்டாது. இதை நினைச்சான் எனக்கு பயமா இருக்கு. உன்னோட பார்ட்டி கூத்து எல்லாத்தையும் நீ இங்கிருப்பதால இழப்பே. ஜோனா கவர்ச்சியானவள். ஆகவே ஒரு உல்லாசி. பாட்டல்கள், சியர்ஸ் பேசும் பார்ட்டிகள், அப்போது இடம்பெறும் நடனங்கள், காதல் சமாச்சாரங்கள், உயர்சக்தி கார்களில் காற்றின் வேகத்தில் பறப்பது, இவையெல்லாம் தான் ஜோனா. இப்போது கலகலவென்று சிரித்த ஜோனா, அதெல்லாம் அவளுக்கு கவலையே கிடையாது என்றாள். சொல்லப்போனா அந்த அனைத்து ஆரவாரங்களிலிருந்தும் நான் விலகியிருப்பது போல எனக்கு சந்தோஷம்தான். கூட்டங்கூட்டமான கூத்துகள் எனக்கு போர் அடிச்சிச்சு. சொன்னால் நீ இரக்கப்பட மாட்டேன்னு தெரிஞ்சு சொல்றேன். இந்த ஜான்பால் வேற என்னை நொறுக்கிட்டான் படுபாவி. அதை நான் மறக்க இன்னும் பல காலமாகும்.
இதில் எனக்கு பெருத்த சந்தேகம்தான். ஜோனாவின் காதல் கதைகள் எல்லாமே அந்த ஜான்பால் கதை போலவேதான் போகும். தன்னை ஒரு மேதாவி என்று தப்பாய் அறிவித்துக் கொள்ளும் முதுகெலும்பற்ற ஒரு ஜந்து மீது பைத்தியக்காரத்தனமாய் எதிர்பால் ஈர்ப்பு கொள்வாள் இவள். அவன் என்ன குற்றம் சொல்லாலும் அதை சிரமேற்றுக்கொண்டு எப்படியாவது சரி செய்து அதனுடைய அங்கீகாரத்தையும் பெற்றுவிட உழை உழை என்று உழைப்பாள். பிறகு அவன் நன்றி கெட்டு நடந்து கொள்ளும் போது ஆழமாய் காயமடைந்து விட்டதாய் சொல்வாள். நெஞ்சடைந்து சிதறி போய் விடுவாள். அப்புறம் ஒன்றுக்கும் உதவாத வெட்டி பயல் ஒருத்தன் கிடைக்கும் வரை இதை ஏறத்தாழ மூன்று வாரங்களுக்கு நடந்துவிடும். ஆகவே நெஞ்சடைந்து போன ஜோனாவை நான் தற்சமயம் சீரியஸாக கருதவில்லை. ஆனால் இது போன்ற கிராமத்தில் வந்து வாழ்வதென்பது சுண்டி இழுக்கும் விதமான அமைப்புள்ள என் தங்கைக்கு ஒருவித விளையாட்டினை போல போல்தான் என்று மட்டும் விளக்கி கொண்டேன். அதை விட்றா என்றாள் அவள். நான் எப்படி இருக்கேன் இதை சொல்லு. அவளை நுணுக்கமாய் கவனித்த என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸ்போர்ட்ஸ் சாயலில் ஜோனா ஆடை அணிந்திருந்தாள். கணம் கணமாய் கட்டங்கள் போட்டதொரு பாவாடை. அது உடலோடு உடலாய் இறுக்கி கிடந்தது. அவளுடைய மேல் பக்கத்தில் சிரிப்பை உண்டாக்கும் ஓர் அரைக்கை ஜாக்கெட் போட்டிருந்தார். இதற்கெல்லாம் ஒத்தே வராத சில கை வளையல்கள். நோ என்று விட்டேன் நான். உன் முழு அலங்காரமும் தப்பு. மணிகள் கொண்ட பழங்காலத்தில் பாவாடையை தான் நீ கிராமத்தில் இருக்கும்போது அணிஞ்சிருக்கணும். முடிந்தால் இது அழுக்கேறிய பிரவுன் அல்லது சாயம் போன பச்சை நிறத்தில் இருந்தால் இன்னும் விசேஷம். அதுக்கு மேலே ஒரு காஷ்மீரியன் கோட், கனமான தொப்பி, பழைய ஷூ. அப்பத்தான் அப்ப மட்டும்தான் நீ ஸ்லிம்மாக ஸ்ட்ரிக்டான பின்னணிக்கு பொருந்துவே. இப்ப தெரிவதை போல ஒரு தனியாளா தெரிய மாட்டேன். பிறகு கூடுதலாய் சொன்னேன், உன் மூஞ்சியும் முழுக்கவும் தப்பு ஜோனா. இதுல என்ன தப்பா பார்த்த நீ? அற்புதமான மேக்கப் நம்பர் டூ வாங்கியிருக்கேன். எக்ஸாக்ட்லி என்றேன் நான். அதான் தப்பு. நீ லிம்ஸ்டாக்ல இருக்கும்போது மூக்குல வழியும் எண்ணெயை மறைக்க மட்டும் கொஞ்சம் பவுடர் தடவலாம், அவ்வளவே. கொஞ்சம் லிப்ஸ்டிக், அதை காடியா ரொம்பெல்லாம் அடிக்கக்கூடாது. ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டவளாய் ஆனாள் ஜோனா. அப்ப என்னை பார்த்தால் இங்கு இருப்பவர்களால் சகிக்க முடியாது. அப்படி இல்லை என்றேன் நான். விசித்திரமாய் பார்ப்பாங்க. டேபிளில் விட்டு போயிருந்த சீட்டுகளை பார்த்தாள் ஜோனா. எல்லோரும் சந்தோஷமான ஒரு குடும்பம் போல பழகுறாங்கல்ல. டாக்டரின் மகளான மிஸ் மருந்து, வக்கீலின் மனைவி மிஸ்ஸஸ் கேஸ்கெட். உற்சாகமான அவள் கூடுதலாய் சொன்னது, இது என்னவோ ஒரு நல்ல இடமா எனக்கு படுது ஜெர்ரி. இனிமையான அதே சமயம் கோமாளித்தனமான ஒரு பழைய உலகம். இங்கே கீழ்த்தரமான எந்த சம்பவத்துக்கும் இடமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற?
அவள் சொல்வது முழுக்கமும் ஒரு முட்டாள்தனமானது என்பது எனக்குத் தெரிந்திருந்தாலும் அவள் சொன்னதை நான் ஒப்புக் கொண்டேன். லிம்ஸ்டாக் போன்ற குக்கிராமப் பிரதேசங்களில் கேவலமான எதுவும் நடக்காதுதான். இப்படி இருவரும் நினைத்துக் கொண்டிருக்கையில் அந்தக் கடிதம் ஜஸ்ட் ஒரே வார்த்தையில் எங்களுக்குக் கிடைக்கும்படி ஆனது விசித்திரம்தான்.